Welcome to En azhagiya illam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ இருந்தால் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் புதுவிதமான ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. தோசை, இட்லி, சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூ எடுத்து இந்த மாதிரி அந்த நரம்பு வந்து கசப்பு தன்மை இருக்கிற நரம்பை எடுத்துட்டு எல்லாமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மோர் ஒரு அரை டம்ளர் ஊற்றி தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த வாழைப்பூவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அப்படியே போட்டோம்னா வாழைப்பூ வந்து கருத்துரும். ரெண்டாவது வந்து துவர்ப்பு இருக்கும். அதனால் நம்ம அந்த மோர் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த துவர்ப்போ சிறும் கசப்போ எதுவுமே வராதுங்க. நல்லா மோர் தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கின உடனே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆகிடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கின உடனே நம்ம தண்ணியை பிழிஞ்சு அந்த வாழைப்பூவை போட்டு எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு எவ்வளோ தேவையோ 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துப்போம். சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளி பொடியாக கட் பண்ணது சேர்த்துட்டு நல்லா வதக்கி நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுடுவோங்க. அந்த வாழைப்பூ ஃபுல்லாக நல்லா வெந்துடட்டும். அது நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலையே வறுத்து அந்த பொட்டை எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு வேர்க்கடலை எடுத்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதுக்குள்ளே நல்லா வெந்து நமக்கு பாருங்கள் கெட்டியாக கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வெந்துடுச்சுன்னா நம்ம அரைச்சிட்டு வந்த வேர்க்கடலை பொடியை அதில் போட்டு தூவிடலாங்க. 2 நிமிஷம் அதை கொதிக்க வச்சுட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை போட்டோம்னா நம்மளோட வாழைப்பூ கிரேவி புது டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். தோசைக்கு சூப்பராக இருக்கும். இட்லி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கூட்டு பருப்பு போட்டு செய்யாமல் இப்போ இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இனி எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேங்க. டேஸ்ட்டான வாழைப்பூ வேர்க்கடலை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.